ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த கர்த்தருடைய நாளிலே நான் ஆவிக்குள்ளானேன் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சொன்னான். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாள் முழுவதும் ஆவிக்குள்ளாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. 103ஆம் சங்கீதத்தில் சில வசனங்களை உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். அதற்கு முன்னதாக இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் சபையில் ஆராதனை உண்டு. அதோடு கம்யூனியன் சர்வீஸ் இருக்கிறது. மாலை கிதியோன் ஜெபசேனை ஜெபக்கூட்டம் உண்டு. இவைகளிலே கலந்து கொள்ளத்தக்கதாக உங்களை அன்போடு அழைக்கிறேன். நமது மத்தியில் pastor பேபி கடம்பநாடு, ஐபிசி சபைகளினுடைய ஜெனரல் கவுன்சில் அங்கமும் நீண்ட நாள் கர்த்தருடைய ஊழியங்களை உலகளாவ செய்து வருகிற தேவதாசன் நம்மோடு கலந்து கொள்வார். நீங்கள் யாவரும் தக்க சமயத்தில் வந்து அழைத்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். 103ஆம் சங்கீதம் நாம் அடிக்கடி நினைக்கிறதும் யோசிக்கிறதும் சபையில் எல்லா நாளும் உபயோகிக்கிறதுமான ஒரு சங்கீத பகுதி. முதல் வசனங்களில் சொல்லியிருக்கிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இன்றைக்கு நான் உங்களிடத்தில் உங்களோடு தியானிக்க விரும்புகிற வசனம் என்னவென்று கேட்டால், அவர் எப்படிப்பட்டவர், எதற்காக துதிக்கிறோம்? அக்கிரமங்களை மன்னித்தார், நோய்களை குணமாக்கினார், பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டார், கிருபையினாலே இரக்கங்களினாலே முடிசூட்டினார். எல்லாத்துக்கும் மேலாக நான் இன்றைக்கு உங்களோடு தியானிக்க விரும்புகிற வசனம் என்னவென்று கேட்டால், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். திருப்தி, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். மாத்திரமல்ல, கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஸோ இந்த காலை வேளையில நீங்கள் ஆராதனைக்கு வரும் முன்னதாகவும் சரி, இந்த நாள் முழுதும் சரி, கர்த்தர் உங்கள் வாயை நன்மையால் நிரப்புவாராக. வாயை விரிவாக திறக்கணும், துதியினாலே திறக்கணும், ஸ்தோத்திரத்தில் திறக்கணும், வேதம் வாசிப்பதில் வாயை திறக்கணும், கர்த்தரை ஆராதிக்கிறதுல திறக்கணும். கர்த்தருடைய வசனத்தில் சொல்லியிருக்கு, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்கிறதுன்னு கேட்டால், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவார். அப்போ நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் நன்மையான வார்த்தைகளாக இருக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கிற வார்த்தைகளாக இருக்கணும், மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற வார்த்தைகளாக இருக்கணும். அது எப்படி வரும்? அந்த ஆண்டவராகிய கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கும் பொழுது அவர் அந்த அக்கிரமத்தை மன்னித்து காரியங்களெல்லாம் செய்து என்ன செய்கிறார் என்று கேட்டால், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். அந்த நன்மையினால் திருப்தியாக்கப்படும் பொழுது அடுத்து ஏற்படுகிற காரியம், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயதாக. அல்லேலூயா. இந்த கால வேளையில கழுகுக்கு சமானமான ஒரு பலன், கழுகுக்கு சமானமான ஒரு வால வயது தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவாராக. இந்த திருப்தி குறித்து சொல்லும் பொழுது நாம் அடிக்கடி வாசித்திருக்கிறோம். பிலிப்பியரில் எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசித்தோமானால் அங்கே சொல்லியிருக்கிறது, தாழ்ந்திருக்க எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்க எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்க நான் போதிக்கப்பட்டேன். எல்லாவற்றிலும் எவ்விடத்திலும் அப்படிப்பட்டதான ஒரு திருப்தி இந்த காலை வேளையில தேவனாய் கர்த்தர் உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுமைக்கும் கட்டளையிடுவாராக. ஏன் என்று கேட்டால் நமது தேவன் நன்மை செய்கிற தேவன். என்ன சொன்னார் கேட்டால், கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருவார், அது இன்றைக்கே தருவார். பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். சபையிலே தேவ பிரசன்னத்தில் வந்து காணப்படுகிறதா ஓடோடி வாருங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. காலையிலும் மாலையிலும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும், sunday ஸ்கூல், யூத் மீட்டிங் சகலவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். வருகிற எல்லா மக்களுக்கும் ஆத்மாவிலே, ஆவியிலே, சரீரத்திலே, பொருளாதாரத்திலே, எல்லா எல்லைகளிலும் ஒரு திருப்தியை இந்த காலை வேளையிலே, இந்த நாளிலே நீர் கட்டளையிடுவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஆத்துமாவை திருப்தியாக்குவாராக, வாயை நன்மையால் நிரப்புவாராக, கழுகுக்கு சமானமாய் உங்களை வால வயதாக்குவாராக. இந்த நாளில் அது செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.